கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு இன்றைய நாளிலும் உங்களை நான் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாட்களிலும் 20ஆம் தேதி 5வது மாதம் 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. அன்பு பிள்ளைகளே, இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தம் 1 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 18வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. குமாரனாகிய தீமோத்தேயுவே, உன்னை குறித்து முன்னுண்டான தீர்க்கதரிசனங்கள்படி நீ அவைகளை முன்னிட்டு நல்ல போராட்டம் பண்ணும்படி இந்த கட்டளையை உனக்கு ஒப்புவிக்கிறேன். நீ விசுவாசமும் நல் மனச்சாட்சியும் உடையவனாய் இரு என்று சொல்லி இந்த நாட்களிலே இந்த வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, இந்த நாளிலும் கிறிஸ்துவ வாழ்க்கையிலே எப்படியாக இந்த நாட்களிலே இருக்க வேண்டும் என்பதை குறித்து இந்த இடத்திலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இங்கே அந்த கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு ஒரு முக்கிய உதாரணத்தை இந்த நாட்களிலே கொடுக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அது என்ன என்று பார்க்கிற வேளையிலே விசுவாசமும் நல் மனச்சாட்சியும் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் விசுவாசத்திலே அங்கே உறுதியாயும் நல்மனச்சாட்சியும் உடையவனாய் இந்த நாட்களிலே இருந்து கர்த்தர் தனக்கு கொடுத்த அந்த ஊழியத்தை இந்த நாட்களிலே நிறைவேற்ற வேண்டும் என்பதைத்தான் இந்த வார்த்தை இந்த நாட்களிலே நமக்கு கற்றுத்தருகிறதை பார்க்கிறோம். அதை குறித்து தான் தீமோத்தேயுவுக்கு பவுலடிகள் இந்த நாட்களிலே எழுதுகிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான அன்பு பிள்ளைகளே, பவுலடிகள் தீமோத்தேயுவிடத்திலே சொல்லுகிறார் இந்த நாட்களிலே எப்படி என்றால், உன்னை குறித்து முன்னுண்டான தீர்க்கதரிசனங்களின்படியே முதலாவது, அதாவது இங்கே தீமோத்தேயுவை குறித்து இந்த நாட்களில் சொல்லப்படுகிற காரியம் என்னவென்றால், நீ நல்ல போராட்டம் பண்ணும்படிக்கு, கிறிஸ்துவ வாழ்க்கையில் ஒரு நல்ல போராட்டத்தை பண்ணும்படிக்கு, ஜெயம் பெற்றவனாய் ஓடும்படிக்கு, ஜெயம் கொள்ளுகிறவனாய் இந்த நாட்களிலே நடக்கும்படிக்கு இந்த கட்டளைகளை உனக்கு ஒப்புவிக்கிறேன் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம் அன்பு பிள்ளைகளே. அதனாலே பாருங்கள், இந்த நாட்களிலே ஒரு கிறிஸ்தவன் எப்படியாக இந்த நாட்களிலே இருக்க வேண்டும் என்பதை குறித்து பவுலடிகள் இந்த நாட்களிலே தீமோத்தேயுக்கு அந்த நிருபத்தை எழுதி இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஒரு கிறிஸ்தவன் எப்படியும் வாழலாம் என்று சொல்லி நினைத்து இந்த நாட்களிலே வாழ முடியாது. அருமையான அன்பு பிள்ளைகளே, கிறிஸ்தவன் கிறிஸ்துவினாலே அழைக்கப்பட்டவன், கிறிஸ்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய ஊழியத்தை செய்கிறவன் இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதைத்தான் இந்த வார்த்தை ஊடாக பார்க்கிறோம். அங்கே சொல்லப்படுகிற காரியம் என்னவென்றால், இந்த அதாவது நல்ல போராட்டம், கிறிஸ்தவ வாழ்க்கையிலே வருகிற அந்த போராட்டம், அது மட்டுமல்ல இந்த கட்டளைகளை அங்கே தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற கட்டளைகள் எல்லாவற்றையும் குறித்து இந்த நாட்களிலே ஒரு விசுவாசத்தையும் நல் மனசாட்சியும் இந்த நாட்களிலே உடையவனாக இந்த நாட்களில் இருக்க வேண்டும். அப்படியானால் நம்முடைய வாழ்க்கையில் இந்த நாட்களிலே விசுவாசமும் நன்மனச்சாட்சியும் உருவாக்கப்பட வேண்டும் என்பதைத்தான் இந்த வேத வார்த்தை இந்த நாட்களை நமக்கு கற்றுத்தருகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, விசுவாசம் இல்லாத கிறிஸ்தவ வாழ்க்கை அங்கே ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல என்பதையும் இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதைத்தான் இந்த இடத்திலே நாங்கள் பார்க்கிறோம். முதலாவது நாங்கள் விசுவாசத்திலே நல்ல உறுதியாக இந்த நாட்களில் இருந்து அங்கே ஒரு நல் மனச்சாட்சி உள்ளவர்களாய் உடையவராய் இருந்த இந்த நாட்களிலே தேவனுடைய சித்தத்தையும் தேவன் உடைய திட்டத்தையும் இந்த நாட்களிலே நாங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்பதை இந்த வாக்குத்தத்தம் இன்றைக்கு நமக்கு கற்றுத்தருகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, வாக்குத்தத்தங்களை நாங்கள் சற்று ஆராய்ந்து அந்த வாக்குத்தத்தங்களை நாங்கள் தியானித்து இந்த நாட்களிலே பார்க்கிற வேளையிலே கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் நமக்கு எப்படியாக அந்த நாட்களை கற்றுத்தருகிறது என்பதை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அருமையான அன்பு பிள்ளைகளே, அப்படியானால் அந்த வாக்குத்தத்தங்கள் எப்படியான சூழ்நிலையிலே என்னென்ன நிலைப்பாட்டில் எழுதப்பட்டது, அந்த வாக்குத்தத்தத்தின் மூலமாக நாங்கள் என்னத்தை கற்றுக்கொள்ளுகிறோம் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி வாக்குத்தத்தத்தின் மூலமாக நாங்கள் கற்றுக்கொள்ளுகிற காரியம் என்னவென்றால், முதலாவது நமக்குள்ளே விசுவாசம் உருவாக்கப்பட வேண்டும். ஆபிரகாமுடைய விசுவாசத்தை எடுத்து பாருங்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, வேதம் சொல்லுகிறது விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறது. அப்படியானால் இந்த நாட்களில் விசுவாசத்திலே நாங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு நன்மனச்சாட்சி இந்த நாட்களில் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தான் நாங்கள் கிறிஸ்தவர்களாய் கிறிஸ்துவுக்கு அங்கே உண்மையான ஒரு ஊழியத்தை செய்கிறவர்களாய் இருப்போம். அதனாலே அருமையான அன்பு பிள்ளைகளே, விசுவாசத்திலும் நன்மனச்சாட்சியும் உடையவராய் இருந்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.